விழாவானது நடைபெற உள்ளது. இந்த வைபவத்தினை நம் விஸ்வகுல சொந்தங்கள் அனைவர்களும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நன்னாள். இந்த நன்னாளிலே நம் விஸ்வகுல பெருமக்கள் அனைவர்களும் நம் குல ஆச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய, நம் குல மக்களுக்கு மேன்மை தரக்கூடிய யக்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய பூணூலை அனைவர்களும் தரித்து கொள்ள வேண்டும். நம் விஸ்வகர்மாக்களுடைய வேத முத்திரைகள் என்று சொல்லக்கூடிய நிகழ்விலே ஐந்து விதமான வேத முத்திரைகள் நமக்கு உண்டானது. அதில் ஒன்று யக்ஞோபவீதம், பஞ்சகச்சம், திருநாமம், விபூதி, சந்தனம், குங்குமம் போன்ற திருநாமங்கள், சிகை, கடுக்கன், ருத்ராட்சம். இது நம்மளுடைய விஸ்வகர்மாக்களுடைய வேத முத்திரைகளாக சொல்லக்கூடியவைகள். அதிலே மிகவும் முக்கியமானது காயத்ரி தேவியினை ஜபிக்கக்கூடிய, காயத்ரி மந்திரம் ஜபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை நமக்கு கொடுக்கக்கூடியது யக்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய பூணூல். இந்த பூணூலை விஸ்வகர்ம குலத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆடவ மக்களும் தன்னுடைய எட்டு வயதிலிருந்து பதிமூணு வயதுக்குள்ளாக உபநயனம் செய்து கொண்டு பூணூலை தரித்து கொள்ள வேண்டும். ஏன்னா எட்டு வயதிலிருந்து பதிமூன்று வயதுக்குள் நம் மனதிற்குள்ளே ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய சகஜ மலங்கள் நமக்குள்ளே நுழைவதற்கு முன்பாக காயத்ரி மந்திரத்தினை அந்த குழந்தைகளுக்கு புகுத்திவிட வேண்டும். அதற்காகத்தான் உபநயனம் என்ற ஒரு நிகழ்வானது நடைபெறுகின்றது. அந்த காயத்ரி ஜபத்தை அவன் ஜபிக்கும் பொழுது அந்த குழந்தையானது தனி மனித ஒழுக்கத்தோடும் வளரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஒரு தனி மனித ஒழுக்கம் ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சி. அப்போ நம்ம விஸ்வகர்ம குல பெருமக்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் நம் குலத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆண் குழந்தைகளும் உபநயனத்தை செய்து கொண்டு தன்னுடைய காயத்ரி மந்திர ஜபத்தினை செய்ய வேண்டும். ஏன்னா இந்த யக்ஞோபவீதத்தை போடும் பொழுது நாம் ஒரு வார்த்தை சொல்கின்றோம், மந்திரம். யக்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேர் யத் சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யமர்க்யம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யக்ஞோபவீதம் பலமஸ்து தேஜா. இந்த யக்ஞோபவீதமாகிய பரம பவித்திரத்தை என்னுடைய ஆயுள் பர்யந்தம் நான் தரித்துக் கொள்கின்றேன் என்று சொல்லி அந்த பூணூலை நாம் அணிந்து கொள்கின்றோம். ஆகவே நம்முடைய குலம் மேன்மையடைய வேண்டும் என்று சொன்னால், நம் குல ஆச்சாரம் ஓங்கி வளர வேண்டும் என்று சொன்னால் இந்த யக்ஞோபவீத பூணூலை தரித்து கொள்ள வேண்டும். அந்த யக்ஞோபவீத பூணூலை அணிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம் குல ஆச்சாரம் மேம்படும். குல ஆச்சாரம் மேம்பட்டால் நம் குலமானது செல்வ செழிப்போடும் மேன்மை அடையக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பு இதன் மூலமாக அனைவர்களுக்கும் கிடைக்கும். ஆகவே இந்த ஆவணிய விட்ட விழா விழாவின் அன்று ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் அங்கங்கு உள்ள நம்மளுடைய விஸ்வகுல அமைப்புகள் மூலமாகவும் நம்மளுடைய குல குல கோயில்கள்லையும் இந்த ஆவணி அவிட்ட விழா நடைபெறுகின்றது. அந்த இடங்களிலே சென்று நம்மளுடைய வேத முத்திரை ஆகிய பூணூலை அணிந்து கொள்ள வேண்டும் என்று அனைவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு நம்மளுடைய மதுரை மாவட்டத்திலே ஆவணி அவிட்ட விழா குழுவினர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய ஆவணி அவிட்ட விழாவானது மதுரை தெற்கு மாசி வீதியிலே அமையப்பெற்றுள்ள பச்சரிசிக்கார திருமண மண்டபத்தில் காலை ஐந்து மணியிலிருந்து விஸ்வகர்ம காயத்ரி ஹோமம் செய்து நம்முடைய விஸ்வகுல பெருமக்கள் அனைவர்களுக்கும் பூணூல் அணிவிக்கக்கூடிய விழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு பதினோராம் ஆண்டாக நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அனைவர்களும் நம் விஸ்வகுல பெருமக்கள் அனைவர்களும் இவ்விழாவிலே கலந்து கொண்டு நம்மளுடைய வேத முத்திரையாகிய யக்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய அந்த பரம பவித்திரமாக விளங்கக்கூடிய பூணூலை அணிந்து கொண்டு நம் குல ஆச்சாரத்தை மேன்மைப்படுத்தி நம் விஸ்வகுலம் மென்மேலும் வளர்ச்சியடைய அனைவர்களும் ஒத்துழைப்பினை நல்கி அனைவர்களும் காயத்ரி ஜபத்தினை ஜபித்து நம் விஸ்வகுலம் வளர்ச்சி பெற அனைவர்களும் ஒன்று திரண்டு அந்த ஆவணி அவிட்ட விழாவில் கலந்து கொண்டு நம் விஸ்வகுல ஆச்சாரத்தை உலக மக்களுக்கு நம் விஸ்வகுல அடுத்த சந்ததியர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று நம் ஆவணி அவிட்ட விழா குழுவினர்கள் சார்பாக இந்த நேரத்திலே அனைவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அனைவர்களும் விஸ்வகர்ம காயத்ரி தேவியினுடைய பரிபூரண இன்னருளை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று ஆளன தலைத்து அருகென படர்ந்து செங்கதிரோன் ஒளிகதிரென ஒளிர்ந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ்க வாழ்க என்று அந்த விஸ்வ கர்மாவினுடைய பரிபூரண இன்னருளோடு ஆசியினை கூறி அனைவர்களும் விஸ்வகுலத்தினுடைய மேன்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி அனைவரிடத்தும் விடைபெறுகின்றோம். ஓம் நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.
கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் படாத குடையும் துளையாத நிதியமும் கோணாத கோலுமுறு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்புதவி பெரிய தொண்டருடு கூத்து கண்டாய் அலையாளி உதயலும் மாயனது தங்கைய ஆதி கடவூரின் வாழ்வே அவதீசர் ஒரு பாகம் அகலாத சுகுபாணி அபிராமியே அபிராமியே.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவு தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்ல தமிழாம் தரும், அன்பர் என்பவர்க்க கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடை கண்களே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த ஜாதகே சரணி திரிகம்பிக தேவி கௌரி நாராயணி நமோ நமசுதே.